தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மகா பெரியவா மகராஜி கி ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் நம் உள்ளத்தை மட்டும் புனிதமாக்கவில்லை, இல்லத்தையும் இந்த சமூகத்தினுடைய அவலங்கள் அசிங்கங்களை நீக்கி நம் மனதை மதமாச்சரியங்கள் இல்லாமல் நன்னெறிகளால் துடைக்க வந்த ஒரு தொடர் என்றே ஒருவர் பதிவு செய்து நமக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவருக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். இது ஒரு சாதாரண மனிதருக்கு கிடைத்த வெற்றி அல்ல. எத்தனையோ புத்தகங்களை பார்த்து படித்து கேட்டு எங்கள் குழுவினருடைய தேடுதல், எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு ஞானி ஒரு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் தர்மத்தை, அறத்தை, ஒழுக்கத்தை, நியதியை, நேர்மையை பறைசாற்றி பேசி வாழ்ந்த மனிதரை அடுத்த தலைமுறைக்கு பாரத தேசத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த சங்கரா தொலைக்காட்சியின் நோக்கம். மகாபெரிவருடைய சிறப்பை என்ன சொல்வது? பாரதம் முழுவதும் பவனி வந்த ஒரு பாத மலர் மகா பெரியவரோடது. எப்படி பாரதம் முழுவதும் பவனி வந்த ஒரு பாத மலர் மகா பெரியவரோடது. சுவாமிஜி அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி, உங்களுக்கு தெரியும். அறுபத்தி ஏழு அறுபத்தாறு கலவையில இருக்கு. அறுபத்தஞ்சு பிருந்தாவனம் இளையாத்தங்குடி, அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு கும்பகோணம். இப்படி ஒவ்வொன்றா நமக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு எங்கெல்லாம் நம்ம பிருந்தாவனங்களுக்கு போய் அவர்களுடைய அந்த ஞான வேள்வி இடங்கள்ல உட்கார்ந்து கண்மூடி தவம் செய்யறோமோ அவ்வளவு கொடுப்பின. முதல் பரமகுரு யார் அப்படின்னு கேட்டா ஆதிசங்கர பகவத்பாதா. காலடியிலே தோன்றிய கருணை கடல் காருண்யமூர்த்தி ஆதிசங்கரர் பெற்றெடுத்த ஆரியாம்பிகை சிவகுருவை ஆயிரம் முறை நாம் தொழ வேண்டும். அப்பேற்பட்ட அந்த ஞான திருமேனி மிக குறுகிய காலம், மிக குறுகிய ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் நினைக்கிறேன், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பாரதம் முழுக்க பயணப்பட்டு அத்வைதத்தை பரப்பி ஆன்மீகத்தை பரப்பி இந்த மண்ணில் தர்மத்தை நிலைநாட்டிய ஒரு வேதத்தின் வித்து ஆதிசங்கர பகவத் பாதானா அந்த மரபிலிருந்து மாறாமல் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு இந்த மண்ணை ஆண்ட மகத்தான மாமனிதர் நம்ம மகாபெரிய சுவாமிகள். அவரை பத்தி என்ன சொல்ல, சிவந்த திருமேனி பூசிய வெந்நீர். எப்படி சிவந்த திருமேனி பூசிய வெந்நீர், இளஞ்சிவப்பு காவி நிறம். அவர் உள்ளமும் முகமும் பாரிஜாத பூ தோற்கக்கூடிய பளபளப்பு. காரணம் கல்வியால் ஞானத்தால் வந்த அந்த பொலிவு.
பண்டரிபுரத்தில் முகாம். உங்களுக்கு தெரியும், புண்டரிகன் பக்திக்காக கிருஷ்ணன் இடுப்பில் கை வைத்து நின்ற இடம் பண்டரிபுரம். அந்த பண்டரிபுரத்துல பெரியவா முகாம். பெரியவாவை பார்க்க வராத மனிதர்கள் கிடையாது, விஐபி கிடையாது. அப்படி வந்த ஒருவரில் ஒருவர் ஒரு மிகப்பெரிய சர்க்கரை ஆலை அதிபர். அப்படியே ரொம்ப பயந்து பெரியவாள்கிட்ட சொன்னா, பெரியவா உங்க பாதம் எங்க சர்க்கரை ஆலையில வந்து படணும், நீங்க என்னைக்கே வர்றதா இருந்தா வாகனம் ஏற்பாடு பண்ணின்னு வந்திருக்கேன், ரொம்ப சுத்தமா இருக்கும், ரொம்ப ஆச்சாரமா அதை தயார் பண்ணி வச்சிடுறேன், நீங்க ஏறினேன்னா இன்னைக்கே புறப்பட்டுடலாம், பக்கத்துல இருக்கக்கூடிய நம்முடைய சர்க்கரை ஆலைக்கு உங்க பாதம் படணும். பெரியவா சொன்னாலாம், நான் வாழ்க்கை முழுவதும் சக்கரை வண்டியில ஏறுறது இல்லை அப்படிங்கிறத ஒரு தவ வேள்வியா வச்சிருக்கேன் அப்படின்னாராம். இந்த சர்க்கரை ஆலை அதிபருக்கு என்னன்னா, இந்த நூற்றாண்டுல இப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சியில சக்கரை வண்டியில ஏறாத சாமியாரா? இங்க உள்ள வாழ்க்கையெல்லாம் அப்படியே ஹிந்தியில பேசிட்டே மெதுவா பெரியவாள்கிட்ட சொன்னாலாம், இல்ல ரொம்ப ஆச்சாரமான வண்டி. பெரியவா சொன்னாலாம், பதிமூணு வயதுல நான் பட்டத்துக்கு வந்தேன், அப்பயே ஒரு பிரமாணம் எடுத்துட்டேன் எனக்குள்ள. கொஞ்ச காலம் மேனால போனேன். அதற்கப்புறம் பெரியவா நூற்றாண்டு வாழ்ந்தவர். எனக்கு தெரிந்து என் நினைவு ஒரு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று ஆண்டு காலம் நடந்தே போனார். பிற்காலத்துல வயது முதிர்ந்த காலத்துல கை ரிக்ஷா இருக்கு பாருங்க, அது பின்னாடி கம்பியை பிடிச்சுட்டே நடந்திருக்கார். அந்த ரிக்ஷா இன்றைக்கு கூட காட்சி பொருளா ஸ்ரீமடத்துல இருக்கு பாருங்க, நான் ஆதாரத்தோடு சொல்றேன். அந்த விக்கிச்சு நின்ற தொழிலதிபர்கிட்ட பெரியவா சொன்னாலாம், இதுல சில நன்மைகள்லாம் இருக்கு. நான் சக்கர வண்டியில ஏறாததை பெருசா நீங்க பேசுறேன். ஒரு முறை ஒரு கிராமத்தை நோக்கி பயணப்பட்டேன், மழை கொட்டி தீர்க்கிறது, மேடா இருக்கு பள்ளமா இருக்கு, மேடா இருக்கு பள்ளமா இருக்கு. பள்ளத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் விடிஞ்சா மேட்டுக்கு வந்துருது. அப்படி மேட்டுல இருக்கக்கூடிய தவளை, ஈ, எறும்பு இந்த மாதிரி போகும்போது சக்கரை வண்டியில அதுகள் நசுக்கப்பட்டு மரணம் எய்திடுதுங்க. ஜீவராசிகள் சக்கர வண்டியில ஏறி மரணமிக்கிறத என்னால ஜீரணிக்க முடியல. அதை ஜீவகாருண்யத்துக்கு எதிர்ப்புன்னு என் மனசுல பட்டது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளா நான் சக்கர வண்டியில ஏறல. இன்னொன்னு பாருங்க, நம்ம நடக்க நடக்க ஒரு மனுஷனை தெரிஞ்சுக்கலாம், ஒரு திருக்கோவிலை பார்க்கலாம், மக்களினுடைய நன்மை தீமையை அறிய முடியும். சில இடங்கள்ல உட்கார்ந்து ஜெபம் பண்ணா ஏதோ மழை சுரந்து அந்த மண் செழிக்கும். எப்படி மனிதர்கள் மீது மனிதநேயம். இதையெல்லாம் தாண்டி ஒரு ஊருக்கு நான் சக்கர வண்டியில போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரு அடுத்த ஊரு அடுத்த ஊருன்னு அப்படியே போயிட்டே இருக்கலாம். நான் நடந்து நிதானமா போறேன்னா அடுத்த ஊருக்கு போறதுக்கு ஒரு நாள் ஆகும். அதுக்குள்ள அவர் சாமி வராருன்னு எல்லாருக்கும் சொல்லி நல்ல நல்ல விஷயங்களை காதுல கேட்பா, ஆறு அமர ஏற்பாடு பண்ணுவா. பரபரப்பு இல்லாம பதட்டம் இல்லாம பக்தி மார்க்கத்துல ஸ்ரத்தையா இருக்கிறதுக்கு இந்த நடைதான் சரின்னு நான் நினைக்கிறேன். பாரத தேசம் முழுக்க நடந்து நடந்து அன்புங்கிற பூவால சந்திரமௌலீஸ்வரருக்கு பூஜை செய்யலாம். அதுக்கு பண்புங்கிற மக்கள் இருந்தா போதும், சக்கர நாற்காலி வேண்டான்னாராம். வந்த சக்கர ஆலை ஓனர் நெடுஞ்சாங்கடையா விழுந்து அந்த பாதார விந்தத்தினுடைய அடிச்சுவடை தொட்டு தொட்டு கன்னத்துல போட்டுன்னு சொன்னாராம். அந்த மணல் பரப்பு இடத்த தொட்டு தொட்டு. இப்படிப்பட்ட ஒரு மகான் இனி எந்த காலத்தில் நமக்கு கிடைப்பார்? பெரியவா பெரியவா.